3 நிமிடங்களுக்குள் எலும்பு முறிவு மற்றும் உடைந்த எலும்பு துண்டுகளை குணப்படுத்தக்கூடிய மருத்துவ எலும்பு பசையை உருவாக்கியுள்ளதாக சீன விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். இதுபோன்ற காயங்களுக்கு சிகிச்சையளிக்க எலும்பு பசையின் தேவை நீண்ட காலமாக கருதப்பட்டு வருகிறது. ஆனால் சீன ஆராய்ச்சியாளர்கள் அதை கண்டுபிடித்துள்ளனர். எலும்பு 02 எனப்படும் எலும்பு பசை கிழக்கு சீனாவின் ஜெஜியாங் மாகாணத்தில் ஒரு ஆராய்ச்சிக் குழுவால் வெளியிடப்பட்டதாக குளோபல் டைம்ஸ் அறிக்கை தெரிவித்துள்ளது. சர் ரன் ரன் ஷா மருத்துவமனையின் தலைவரும் இணை தலைமை எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணருமான லின் சியான்ஃபெங் உள்ளூர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கையில், இந்த தயாரிப்பை உருவாக்குவதற்கான உந்துதல் நீருக்கடியில் ஒரு பாலத்தில் சிப்பிகள் உறுதியாக ஒட்டிக்கொண்டிருப்பதை கவனித்ததிலிருந்து வந்தது என தெரிவித்துள்ளார். லின் கூற்றுப்படி, இரத்தம் நிறைந்த சூழலில் கூட இந்த பிசின் 2 அல்லது 3 நிமிடங்களுக்குள் காயத்தை சரி செய்ய முடியும். எலும்பு குணமடையும் போது பசை உடலால் இயற்கையாகவே உறிஞ்சப்படும் என்றும் அதை அகற்ற அறுவை சிகிச்சை தேவையில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.